நண்பர்களுக்கு வணக்கம். பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத ராசி பலனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதாவது இந்த ரா மிதுன ராசி மிதுன ராசியை பற்றி இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மிதுனம் என்றாலே புத்திசாலி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன் நான். வீடியோவிலையாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்லேயே இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அதான் நான் சொல்லிட்டு வரேன். மிதுன ராசி புத்திசாலிக்கா புத்திசாலி அப்படின்னு சொல்லிடலாம். மிதுன ராசியை கொண்டவர்கள் எல்லாமே ஒரு பொலிவு, புத்திசாலி, அறிவு கூர்மை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அந்த மிதுன ராசி அதிபதி இன்னைக்கு சிம்மத்தில் அவருடைய அதிநட்பு வீட்டில் அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. பனிரெண்டில் செவ்வாய் குரு என்பது தூர இடங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்களா, இப்போ இருபது வயசை கடந்தவர்கள் குழந்தைகளாக இருந்தாலுமே சரி, அந்த குழந்தைங்க கூட வெளியூரில் போய் வளர்கிற அமைப்பு வந்துருங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது தூர இடம் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடம் குரு செவ்வாயினுடைய அமைப்பு அப்படிங்கும்போது ஒரு ஆறாம் அதிபதியும் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் பன்னிரெண்டில் அமர்ந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. சொகுச்சா இருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. வெளியில் போய் வெளியில் போகிறீங்களா, இங்கே இருக்கிறீங்களா, குழந்தைகளாக இருந்தாலும் வெளியில் இருப்பீங்க. வாலிப வய வயசில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் வெளியில் போய், அதாவது ஐம்பது நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட சென்னை போன்ற பெருநகரம், கோவை போன்ற பெருநகரங்களில் மிக பெரிய இடத்துல ஒரு பெரிய காலேஜில் ப நல்ல ஒரு காலேஜில் படிக்கக்கூடிய அமைப்பு அங்கே கூடுதலாக கொடுத்துரும். முதல்ல தூர இடங்களுக்கு அந்த வயதுக்கு தகுந்தாற்போல் அந்த பலன்னு சொல்கிறேன். அப்போ இருபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் வெளியில் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இருபத்தைந்து வயது உடையவர்கள், வேலையை எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறவர்கள், மூன்றாம் பாவகம் வலுத்திருக்கின்ற காரணத்தினால், மூன்றாம் பாவகம் எதை குறிக்கும்? நீங்கள் இப்போ இப்போ எழுதக்கூடிய ஒரு பரீட்சை எக்ஸாம், நீங்கள் பரீட்சைக்கு இப்போ பரீட்சைக்கு படிக்கிறதே எழுத்து இயக்கம் அப்படிங்கிறதே மூன்றாம் பாவகம் தான். அது வலுவாக சுபரோடு இணைஞ்சு புதனோடு இணைஞ்சு அவர் நண்பர் வீட்லேயே உட்காந்துருக்கார். அப்போ பரீட்சை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத நினைக்கிறவங்க, ஆசையாக எழுதுறவங்க ஃபஸ்ட் கிளாஸாக எழுதுருவீங்க. அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். இது நான் என்ன சொல்லணும்னா, ஒரு முப்பது வயதுக்குள்ளே அரசு துறையில் இருக்கிறவங்க, படிச்சுப்புட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, படிச்சுப்புட்டு வேலை எதிர்நோக்கி இருக்கிறவங்க, படிச்சுட்டு வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு விசா கிடைக்கும் போன்ற அமைப்புகள். விசா கிடைச்சி உடனே நீங்கள் வெளிநாடு தாவிடுங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மிதுனராசி அன்பர்களுக்கு கூடுதலான நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஆவணி என்றாலே ஒரு தனி சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்பீங்க. இதில் வந்து தடையை சந்திக்கிறவங்க சில பேர் இருப்பீங்க. நான் இத்தனை விஷயம் சொல்லியிருக்கேன். வெளிநாடு போவீங்க, அரசு உத்தியோகம் எழுதுனா பாஸ் பண்ணுவீங்க, அரசு வேலை கிடைக்கும், இப்போ அரசு வேலையில் இருக்கிறவங்க பெரிய பதவிக்கு போவீங்க, அது எல்லாமே நான் சொல்கிறேன். இதில் சில தடைகளும் உண்டு. அது தசாபுத்தி அமைப்பில் சில பேருக்கு எவ்வளோ ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க வெளிநாடு போகலான்னு, போகவே முடியாது. திருமணத்துக்காக எவ்வளோ ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, கடைசியில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் இங்கே பண்ணுறது மட்டும் இல்லை, மிதுன ராசி அன்பர்களுக்கு பேசி திருமண வாய்ப்பு கே பேசி ஃபிக்ஸ் ஆகி கூட கேன்சல் ஆகி நின்னவங்களாம் இருக்கிறீங்க. இது மாதிரி மிதுனத்தில் ரொம்ப மன உளைச்சலும் மன சங்கடங்களும் சந்தித்த நண்பர்களும் இருக்கிறீங்க. அதிலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ மிதுன ராசி எது எந்த வகையில் நீங்கள் வெளியே வருவீங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். குடும்ப சூழலில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி குழந்தைகளோடு இருக்கக்கூடியவர்கள், குடும்ப அந்யோன்யம் கூடுதலாக இருக்கும், நன்றாக இருக்கும், குடும்பத்தில் வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் நம்ம சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அப்பா வராரு, அப்பா நம்ம ஒரு சொத்து வாங்கணும்னு அப்பாட்ட நீங்கள் அனுமதி கேட்குறீங்க, உங்ககிட்ட பணம் இருக்குது, எனக்கு இன்னும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்தில் பத்து லட்ச ரூபா பத்தில் அப்பா கொடுப்பாரு. அதாவது இந்த ராசி அன்பர்கள் எல்லாமே தகப்பனார் மூலியமாக, தகப்பனார் உறவின் மூலியமாக தகப்பனாரும் அப்பனும் மகனும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அம்மாவும் அதே மாதிரி தான் அந்யோன்யமாக இருப்பாங்க. அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, உங்களுடைய சொத்து எல்லாம் சேர்ந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பாவமாக மாதமாக இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக இருக்கும். சேர்ந்து இடம் வாங்குறது, அப்பாவுடைய கூடி சேர்ந்து வீடு கட்டுறது, அப்பா ஒரு தொழிலுக்காக வேலைக்காக அரசு வேலைக்காக பணம் சேர்த்து வச்சு பணத்தை கட்டி வேலை வாங்கி கொடுக்கறது, இத்தனை அமைப்புகளும் அங்கே நடக்கும். அதே சமயத்தில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இன்னொரு கருத்து என்ன சொல்லுறாருன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பையன் இருக்கார் மிதுன ராசியில், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அரசு பணியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அந்த அரசு பணியில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், கூடுதலாக வருமானங்களும் கூடுதலாக இருக்கும், சொத்து சேர்க்கை கூடுதலாக இருக்கும். எல்லா சொத்துக்களும் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய சொத்தாகவே அங்கே இருக்கும். மூன்றாம் பாவகம் வலுக்கும் போது ஜாதகத்தில் உங்களுக்கு ஏழாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கும்போது வெளியில் சொந்த ஊரில் கிராமத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டவுனில் நல்ல இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே இடம் வாங்கி வச்சிருக்கிறீங்க, ஒரு ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதில் ரெண்டு மூணு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி நீங்கள் வீடு கட்டினாலும் கடனை கட்டக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த மாதத்தில் சில வளர்ச்சிக்கு உண்டான மாதம்னு நாங்கள் சொல்லிட்டு போயிடுவேன். அதே சமயத்தில் சனியின் பார்வை அந்த பாவகத்துக்கு விழுவுறது தப்பு. தந்தை காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரகனாகிய சூரியனை சனி பார்க்கறது தப்பு. அதே சமயத்தில் சுக்கிரன் இணைவோடு இருக்கு இல்லையா, அரசு துறையில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் வரும். அதே சமயத்தில் வருமானத்துக்கு நான் வந்து அரசு துறை வேலையில் இருக்கிறவங்க முப்பது வயதை கடந்தவர்களுக்கு இந்த பதில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். முப்பது வயசை கடந்தவர்களுக்கு தேவையில்லாத கூடுதலான கடன் ஏற்பட்டு அந்த கடன் செலவு, விரயம், மருத்துவ செலவு போன்ற அமைப்புகளை கொடுத்துறீங்க. அந்த மருத்துவ செலவு எப்படி வருது அப்படிங்கிறது தெரியாமல் சில பேருக்கு விபத்தின் மூலியமாக வரும், சில பேருக்கு இதய நோய் போன்றவர்கள், சில பேருக்கு கல்லீரல் கணையம் போன்றவர்களுக்கு நோயாக ஏற்பட்டு அந்த அதில் மருத்துவ செலவு கூடுதலாக செஞ்சு அந்த மருத்துவ செலவை கடனை கட்ட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். நீங்கள் வேலை இருக்கும், ஆனால் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு கவலையை கூடுதலாக கொண்டு போயிடுவார். ஏன் கவலை? இது ஒரு மனிதனுக்கு எப்போ மனசு பாதிக்கப்படுது? கடன் வந்தால் பாதிக்கப்படும், நோய் வந்தால் பாதிக்கப்படும். கவலைங்கிறது அங்கே தானே உருவாகுது. அப்போ கவலையை கொடுக்கிறவர் யார்? ஜோதிடத்தில் கவலையை உண்டு பண்ணுறவர் சனி பகவான். துக்கத்தை கொடுக்கிறவர் சனி, கடனை கொடுக்கிறவர் சனி, சச்சரவுகளையும் வறுமைகளையும் பிரச்சனைகளையும் அதிகப்படுத்துபவர் சனி. அது சிம்மத்தை பார்ப்பது குற்றம் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு சூரியன் அந்த நிலையில் இருக்கிறார். சூரியனுங்கும் போது காரகம் பாதிக்கப்படும். இளம் வயதினர்களுக்கு அப்பாவுக்கு உடல் நோய், உடல் போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் அப்பா அம்மாவும் பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்கிற அமைப்பு, இல்லைன்னா அப்பா விட்டுட்டு போய் தனியாக இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கொஞ்சம் வரும். அதேமாதிரி அரசு துறையில் வேலையில் இருக்கிறவங்களுமே கொஞ்சம் வேலையிலேருந்து பதவியில் டிஸ்மிஸ் ஆகிற அமைப்பு, சஸ்பெண்ட் ஆகிற அமைப்பு, பதவியை விட்டு விலகிற அமைப்பு, இது எல்லாமே கொஞ்சம் வரும். வேலையை விட்டு நிற்கிற அமைப்பு, முடக்கங்கள்னு சொல்கிறோம் அதை.
முடக்கம்ங்கிறது இது இது அதே சமயத்தில் அசிங்கப்படக்கூடிய அமைப்பு, தொழிலில் வேலையில் செய்கிறவங்க மேலதிகாரிகள் உங்களை மட்டம் தட்டி கே கேவலமாக பேசக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக வரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதான் தகப்பனாருக்கு ஏற்படக்கூடிய சூழல் நம்ம சொல்ல வர்றேன். அதே சமயத்தில் உங்களுக்கு சகோதரர்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ எதிரியாக இருப்பாங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த சகோதர அமைப்பு ரொம்ப கூடுதலாக எதிரியாக இருந்து அவரே உங்களுக்கு சொத்து சுகத்துக்கு இடைஞ்சலாக ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சகோதரன் இருக்கிறான் அப்படின்னா அண்ணன் தம்பி சொத்தை ஏமாற்றக்கூடியவன் அங்கே வந்து சேர்ந்துருவான். இந்த மாதத்தில் அந்த டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய உங்கள் சொத்து பத்திரம் பதிவு இந்த போன்ற விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொத்து பாகப்பிரிவு பாக கரார் பண்ணுறீங்க அப்படின்னா எச்சரிக்கையாக நீங்கள் பண்ணிக்கணும். இல்லைன்னா அண்ணன் ஏமாத்திடுவான், இல்லைன்னா சித்தப்பன் ஏமாத்திடுவான், பெரியப்பன் ஏமாத்திடுவான், எல்லாமே ஏமாத்திடுவாங்க. ஏன்னா சனியின் பார்வை சற்று நம்மளை கவனக்குறைவாக கொண்டு போய் நிறுத்திடுங்கிறது தான் உண்மை. கவனக்குறைவுங்கிறது என்ன, நாம் நம்பிக்கையோடு அங்கே போய் இருப்போம், அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவான். சரி, அப்பா சித்தப்பா தானே, தம்பி தானே, அண்ணன் தானே, பெரியப்பா தானே, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, கையெழுத்து போடும்போது சொன்னால் போட்டுருவாங்க அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. உங்கள் சொத்தையும் சேர்த்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தெரிய வரும் உங்களுக்கு, ஐயோ நாம் ஏமாற்றிட்டோம், முன்னே பார்த்துருக்கணும், நம்பி விட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். அதேமாதிரி வேலையில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை அதிகமாக கூடுதலாக செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சும்மா இருக்கிறவன் ஏமாற்றிட்டு இருக்கிறவன் நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவான். நீங்கள் முதலாளிகள் வரும்போதோ அதிகாரிகள் வரும்போதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. அவன் பத்து மணி நேரம் ஏமாற்றிட்டு இருக்கிறான், அப்போ போய் வேலை செய்கிற மாதிரி நடிச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ அவன் நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவான். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி உண்மையாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. அப்போ எல்லா வகையிலையும் பாதிப்பு கூடுதலாக வரக்கூடிய எதில் வருது? ஏமாற்றம் எங்கே வருது? சனியின் பார்வையினால் ஏமாற்றம் கண்டிப்பாக வரும். சனி சிம்மத்தை பார்க்கறது குற்றம். சிம்மம்ங்கிறது உங்களுக்கு வேலையை, தொழிலை, பூர்வீக சொத்துக்களை பற்றி பேசக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ பூர்வீக சொத்தாக இருந்தாலும் பிரச்சனை வரும்னு இதை தான் சொல்கிறோம், வழக்கு வரும்னு இதை தான் சொல்கிறோம், அந்த வழக்கில் ஏமாந்துருவீங்கன்னு இதை வச்சு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வேலையை குறிக்கக்கூடிய அதிகார வேலையை, அரசு வேலையை குறிக்கக்கூடிய தனியார் துறையிலையுமே தனி தலைமை பொறுப்பில், அதான் மேனேஜர் பதவி அந்த மாதிரி போன்ற உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை சிக்கல் வரத்தான் செய்யும். அதனால சிம்மம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் உண்மை. அது எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி. அப்போ மிதுனத்துக்கு அந்த பாதிப்பு கூடுதலாக இருக்கிறது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டுங்கிறது நம்ம இதை சொல்ல போகிறோம். இந்த ஆவணி மாதம் சூரியன் சனி நேருக்கு நேர் பார்வைங்கிறது கொஞ்சம் நமக்கு பின்தங்கிய அமைப்பை தான் ஏற்படுத்தும். அப்போ குடும்ப வாழ்க்கையில் சில பேருக்கு விரிசல்கள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலுக்கு பிரிவுகள் வரும். பிரிவுகள் இது ரெண்டு வகையான பிரிவு. சில பேருக்கு சுப பிரிவு. சுப பிரிவு அப்படிங்கிறதுன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் வேலையில் இருப்பீங்கன்னு அர்த்தம். அந்த வேலையில் எப்போ மாற்றிக்கிட்டு நம்ம வருவோம், நம்ம இந்த பக்கம் மாற்றிட்டு வந்து நம்ம குடும்பத்தோடு ஒன்றா இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. எப்போ மாறுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு மேலே நீங்கள் மாறுற அமைப்பு கண்டிப்பாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் வெளியில் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு மேலே தான். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வர்றதுக்குண்டான வாய்ப்பு மிதுனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஆக அந்த சனி மேல் நோக்கி உங்களுக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளணும். முதல்ல மிதுனராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கும்போது சிம்மத்தோடு சூரியன் தொடர்பு கொள்ளும்போது இந்த பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஏ அந்த உங்களுக்கு ராஜயோகாதிபதியே சனி தான். அப்போ நீங்கள் நல்ல கௌரவமாக தான் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு கேவலம், இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனையை அங்கே கிரியேட் பண்ணி விட்டு நாம் அதிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு கசப்பான சம்பவத்தை நம்ம பார்க்குற அமைப்பு அங்கே பண்ணி விட்டு போயிடுங்கிறது தான் உண்மை. அதனால் மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த ஆவணி மாதம் ஏறக்குறைய பாதிப்புகள் தசாபுத்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல, ஒருவேளை தசாபுத்தி யோகா அமைப்புகளில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த ராசி அன்பர்கள் எல்லாமே புதன் திசையோ இல்லை சுக்கிரன் திசையோ இருந்தால் கண்டிப்பாக இந்த பாதிப்புகள் குறைவாக இருக்கும். மற்ற திசை வந்து ஆகாத திசைன்னு வரும்போது பாதிப்பு கூடுதலாக இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் எல்லாமே பாதிப்புகளும் யோகங்களும் சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.